அதிகாரம் ஐந்து. ரூபனின் வழிமரபினர். இஸ்ரேலின் தலைமகனாகிய ரூபனின் புதல்வர். ரூபன் தலைமகனாயிருந்தும் தம் தந்தையின் மஞ்சத்தை தீட்டுப்படுத்தியதால் அவரது தலைமகனுரிமை இஸ்ரேலின் மகன் யோசேப்பின் புதல்வர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே தலைமுறை அட்டவணையில் அவர் தலைமகனாய் கருதப்படவில்லை. யூதா தம் சகோதரருள் வலிமை மிக்கவராயிருந்தும் அவரிடமிருந்து தலைவர் ஒருவர் தோன்றிய போதிலும் தலைமகனுரிமை யோசேப்புக்கே உரித்தாயிற்று. அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி ஆகியோர் இஸ்ரேலின் தலைமகன் ரூபனின் புதல்வராவார். யோவேலின் புதல்வர் செமாயா, அவர் மகன் கோகு, அவர் மகன் சிமெயி, அவர் மகன் மீகா, அவர் மகன் ரயாயா, அவர் மகன் பாகால், அவர் மகன் பெயேரா. ரூபன் குலத்தாரின் தலைவரான அவரை அசீரிய மன்னன் தில்கத் பில்நேசர் சிறைப்படுத்திச் சென்றான். அவர்களது உறவின் முறையில் குடும்ப வாரியாக தலைமுறை அட்டவணையில் குறிக்கப்பட்டோர் தலைவர் எயியேல், செக்கரியா, யோவேலின் மகன் செமாவிற்கு பிறந்த ஆகாசின் புதல்வர் பேலா. அவர் வழிமரபினர் ஆரோயேரிலிருந்து நேபோ, பாகால், மெயோன் வரை குடியேறியிருந்தனர். அவர்கள் கிழக்கே யூப்பிரதீசு ஆறு முதல் பாலை நிலத்தின் எல்லை வரை வாழ்ந்து வந்தார்கள். ஏனெனில் கிலெயாது நாட்டில் அவர்களின் கால்நடைகள் பெருகின. அவர்கள் சவுலின் நாட்களில் ஆகாரியருடன் போர் தொடுத்து தங்கள் கையால் அவர்களை வீழ்த்தினார்கள். ஆகாரியரின் கூடாரங்களில் கிலெயாதின் கிழக்குப்புறம் எங்கும் வாழ்ந்தார்கள். காத்தின் வழிமரபினர். அவர்களுக்கு வடக்கே பாசான் நிலப்பகுதியில் சலிக்கா வரை காத்தின் புதல்வர் குடியேறியிருந்தனர். பாசானில் தலைவரான யோவேல், அடுத்தவரான சாப்பாம், யானாய், சாப்பாத்து ஆகியோர் வாழ்ந்தனர். அவர்கள் மூதாதையர் வீட்டு சகோதரர் மிக்கேல், மெசுல்லாம், சேபா, யோராய், யாக்கான், சீயா, ஏபேர் என்னும் ஏழு பேர். இவர்கள் ஊரிக்கு பிறந்த அபியாலின் புதல்வர் ஆவர். ஊரி யாரோவாகின் மகன். அவர் கிலெயாதின் மகன். அவர் மிக்கேலின் மகன். அவர் எசிசாயின் மகன். அவர் யாகுதோவின் மகன். அவர் பூசின் மகன். கூனி என்பவருக்கு பிறந்த அப்தியேலின் மகன் அகி அவர்களின் மூதாதை வீட்டுத் தலைவராயிருந்தார். அவர்கள் கிலெயாது, பாசான், அதை சார்ந்த நகர்கள், சாரோனின் மேய்ச்சல் நில பகுதிகள் மற்றும் அவற்றின் எல்லைகள் வரை குடியேறினார்கள். அவர்கள் யாவரும் யூத அரசர் யோத்தாம் காலத்திலும் இஸ்ரேல் அரசர் யெரொபெயாம் நாட்களிலும் தலைமுறை அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டார்கள். கிழக்கு குலங்களின் படைகள்.
ரூபனின் புதல்வர், காத்தின் புதல்வர், மனாசேயின் பாதி குலத்தார் ஆகியோரிடையே கேடயத்தையும் வாளையும் ஏந்தி வில் எய்து போர் பயிற்சி பெற்ற வலிமை மிக்கோர் நாற்பத்தி நாலாயிரத்து எழுநூற்று அறுபது பேர் இருந்தனர். அவர்கள் ஆகாரியர், எத்தூர், நாபிசு, நோதாபு ஆகியோரை எதிர்த்து போரிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஆகாரியரையும் அவர்களோடு இருந்த யாவரையும் எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை கடவுளிடமிருந்து பெற்றார்கள். பகைவரும் அவர்களிடம் கையளிக்கப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் போர் நடக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடினார்கள். அவர்கள் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவரும் அவர்களின் மன்றாட்டை கேட்டருளினார். அவர்கள் தங்கள் எதிரிக்கு சொந்தமான கால்நடைகளான ஐம்பதாயிரம் ஒட்டகங்களையும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆடுகளையும் இரண்டாயிரம் கழுதைகளையும் கைப்பற்றினார்கள். மேலும் லட்சம் ஆள்களையும் உயிருடன் சிறைப்பிடித்தார்கள். அந்த போர் கடவுளால் நடத்தப்பட்டதால் பலர் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். நாடு கடத்தப்படும் வரை அவர்கள் அங்கேயே வாழ்ந்தார்கள். கிழக்கு மனாசே பகுதியின் மக்கள். மனாசேயின் பாதிகுலத்து புதல்வரும் இந்த நாட்டிலேயே வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாசான் முதல் பாகால் எர்மோன், செனீர், எர்மோன் மலை வரைக்கும் பெருவாரியாக பரவியிருந்தார்கள். அவர்களின் மூதாதை வீட்டுத் தலைவர்கள் இவர்களே: ஏப்பேர், இசி, எலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஓதவியா, யெகுதியேல். இவர்கள் ஆற்றல் மிகு வீரர்களாகவும் புகழ் மிக்கவர்களாகவும் தங்கள் மூதாதை வீட்டுத் தலைவர்களாகவும் திகழ்ந்தார்கள். கிழக்கு குலங்களின் வெளியேற்றம். அவர்களோ தங்கள் கண் முன்னே கடவுள் அழித்துவிட்ட நாட்டு மக்களின் தெய்வங்களை பின்பற்றிய வேசித்தனத்தின் மூலம் தங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு துரோகம் செய்தார்கள். ஆதலால் இஸ்ரேலின் கடவுள் அசீரிய மன்னன் பூலை, அதாவது அசீரிய மன்னன் தில்காத் பில்நேசரை கிளர்ந்தெழச் செய்தார். அவன் ரூபனியரையும் காத்தியரையும் மனாசேயின் பாதி குலத்தாரையும் சிறைப்படுத்தி அலாகு, ஆபோர், ஆரா, கோசான் ஆற்றுப்பகுதி ஆகிய இடங்களுக்கு இழுத்துச் சென்றான். இன்று வரை அவர்கள் அங்கேயே உள்ளார்கள்.